வாராகி வாராகி வந்திடம்மா, வரும் துன்பம் வரும் துன்பம் களைந்திடம்மா. வாராகி வாராகி வந்திடம்மா, வரும் துன்பம் வரும் துன்பம் களைந்திடம்மா. பஞ்சமி நாளிலே உன்னை பணிந்தேன், காத்திடு காத்திடு என்னை அம்மா. பஞ்சமி நாளிலே உன்னை பணிந்தேன், காத்திடு காத்திடு என்னை அம்மா.
ஜெய ஓம் வாராகி ஜெய ஜெய வாராகி ஸ்ரீதேவி ஜெய சங்கரி. ஜெய ஓம் வாராகி ஜெய ஜெய வாராகி சிவ ஓம் நவசங்கரி.
வாராகி வாராகி வந்திடம்மா, வரும் துன்பம் வரும் துன்பம் களைந்திடம்மா. மண்டனின் கொட்டத்தை அடக்கிய தாயே, மாத்ருகை ஒருவளாய் திகழ்பவளும் நீயே. மண்டனின் கொட்டத்தை அடக்கிய தாயே, மாத்ருகை ஒருவளாய் திகழ்பவளும் நீயே. பரமேசி ஜெகதேசி எல்லாமும் நீயே, பரமாத்ம பந்தத்தை அருள்வாய தாயே. பரமேசி ஜெகதேசி எல்லாமும் நீயே, பரமாத்ம பந்தத்தை அருள்வாய தாயே. வருவாய் தேவியே பணிந்தேனே உன்னையே, வாராகி வாராகி விரைந்து வருவாய். தருவாய் வாராகி மனதிடமும்.
நாங்கள் வந்து ஒரு வருஷம் ஆகுது இந்த கோயிலுக்கு. அம்மா நல்லா அற்புதம் தான் எங்களுக்கு காட்டுறாங்க. பதினஞ்சு வருஷமாக எனக்கு உடம்பு சரியாது, உடம்பு ப ஆ பதினஞ்சு வருஷமாக எனக்கு உடம்பு முடியாத இருந்தது. இந்த கோயிலுக்கு எப்போ மூணு மாசத்துல எனக்கு உடம்பு நல்லாயிடுச்சு. மாத்திரையால் ஆனால் சரியாகவே இல்லை. அந்த அம்மா மஞ்சளால் தான் எனக்கு நல்லபடியாக ஆச்சு உடம்பு. என் பொண்ணு படிக்காத இருந்தது, என் பொண்ணு நல்லா படிக்குது. எனக்கு என் பையனும் நல்லா சூப்பராக படிக்கிறான். படிக்கிறேன் ரெண்டு பேருமே நல்லா படிக்காத இருந்தாங்க. இந்த கோயிலுக்கு வந்தது வந்து என் பசங்க ரெண்டுமே நல்லா ஃபஸ்ட் ரேங்க் தான் வருதுங்க. நல்லா படிக்குதுங்க. எனக்கு சந்தோஷமாக இருக்குது. எனக்கு அதுவே எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இங்கே பூசாரி அண்ணன் வந்து எங்களுக்கு நல்லா எங்களுக்கு சுற்றி போடுறாரு. எங்களுக்கு எதனா ஒன்று கேட்குறாரு. அது நல்லா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க வீட்லேயே எங்களுக்கு நல்லா நாங்கள் என்ன பண்ணாலும் அது எங்களுக்கு இருங்க செய்யுங்க சுற்றி போட்டுன்னு போங்க தான் சொல்லுவாங்க. எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது இங்கே வரதால். எங்களுக்கு வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது எங்களுக்கு.